கோவை உப்பிலிபாளையம் பகுதியில் இன்று அரசு மருத்துவக் கல்லூரி, ESI மருத்துவமனை மற்றும் நேரு நகர் லயன் சங்கம் சார்பாக இலவச குடும்ப நல மருத்துவ முகாம் நடைபெற்றது. கோவை உப்பிலிபாளையம் பகுதியில் உள்ள சமூக கூடத்தில் இன்று பொதுமக்களுக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமானது அரசு மருத்துவக் கல்லூரி, ESI மருத்துவமனை மற்றும் நேரு நகர் லயன் சங்கம் சார்பில் நடைபெற்றது. இந்த முகாமினை அப்பகுதியின் கவுன்சிலர் மோகன் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், இரத்தத்தில் இரும்பு சத்து பரிசோதனைகள் செய்யப்பட்டது. இதில் இந்த வகை பரிசோதனைகளை மேற்கொண்ட பொதுமக்களுக்கு நோய்கள் கண்டறிந்து மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டது. மேலும் ஆதார் அட்டை கொண்டு வந்த பொதுமக்களுக்கு மத்திய அரசின் திட்டமான ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பதிவு செய்து அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரசு மருத்துவக் கல்லூரியின் சமூக மருத்துவத்துறை தலைவர் டாக்டர் அருண் விஜய், ESI மருத்துவமனை டீன் ரவீந்திரன், ESI மருத்துவமனை கண்காணிப்பாளர் ரவிக்குமார், ESI இருப்பிட மருத்துவர் மணிவண்ணன் மற்றும் மருத்துவர் நவீன் பால், பன்னாட்டு அரிமா இயக்கம் 324C அமைப்பின் சார்பாக செந்தில்குமார், வட்டார தலைவர் மோகன்ராஜ், நலக்கல்வியாளர் குணசேகரன், மாவட்ட GST ஒருங்கிணைப்பாளர் ஜெயகாந்தன், சுப்பு செந்தில்குமார், கீதா பால்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் வந்து இந்த டாக்டர் அருண் விஜய், ESI மருத்துவ சமூக மருத்துவத்துறை பேராசிரியராக பணிபுரிகிறேன். குறிப்பாக இந்த மருத்துவ முகாம் வந்து இந்த உப்பிலிப்பாளையம் காந்தி நகர் பகுதியில் நாங்கள் இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இது என்ன மருத்துவ முகாம்? குடும்ப நல மருத்துவம். அதாவது மாணவர்களுக்கு வந்து நம்ம தேசிய மருத்துவ முகாமை வந்து ஒவ்வொரு மாணவர்களும் ஐந்து குடும்பங்களை தத்தெடுக்க வேண்டும் என்று ஃபேமிலி அடாப்ஷன் ப்ரோக்ராம் என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். அது மாதிரி அதன் அடிப்படையில் 2022ஆம் ஆண்டு மாணவர்கள் சேர்ந்த மாணவர்கள் இந்த பகுதியில் ஒவ்வொரு மாணவரும் ஐந்து குடும்பத்தை தத்தெடுத்தார்கள். தத்தெடுத்து அவங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு ஒவ்வொரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை அந்த குடும்பங்களை சந்தித்து அவர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், அவர்களுக்கு இருக்கும் என்ன நோய்கள் வந்திருக்கிறதா, ஏதாவது அவர்களுடைய எடை, இரத்த பரிசோதனைகள் இதெல்லாம் மேற்கொண்டு வருகிறாங்க. அதனோட தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு வந்து இந்த மருத்துவ முகாமை இந்த அதே பகுதியில், அந்த எந்த மாணவர்கள் தத்தெடுத்த அந்த குடும்பங்கள் தத்தெடுத்த பகுதியிலே நாங்கள் நடத்த முடிவு செய்து மேற்கொண்டிருக்கிறோம். அதற்கு நம்ம லயன்ஸ் கிளப் அவர்களும், கோவை லயன்ஸ் கிளப் நேரு நகர் பகுதி நிர்வாகங்களும் இந்த சிறப்பாக இந்த மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எங்கள் சார்பாக நம்ம மருத்துவர்கள் வந்து எங்கள் மருத்துவர்கள் ஒரு 10-15 பேர் வந்து நாங்கள் இங்கே வந்து பரிசோதனை மேற்கொண்டு அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளும் இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம்.